நம்ம தினமும் சமையலறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் வெறும் மசாலா மட்டும் கிடையாதுங்க. அது நம்ம உடம்பை உள்ளுக்குள்ளேருந்து பாதுகாக்கிற ஒரு இயற்கை மருந்து. சரியான முறையிலையும் சரியான அளவுலையும் பயன்படுத்தினா மஞ்சள் நிச்சயமாக நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்ல துணையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம அந்த மஞ்சள் கிழங்கை எப்படி வளர்க்குறது, ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் கிழங்கை வச்சு எப்படி மஞ்சள் பொடி தயார் பண்ணலாம், மஞ்சளுக்கு என்னென்ன மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற அந்த மஞ்சள் கிழங்கு எல்லாமே நம்ம மாடி தோட்டத்தில் ஆர்கானிக் முறையில் வளர்த்ததுங்க. போன வருஷம் பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் கொத்து நிறைய மீதம் இருந்துச்சு. அதனோட கிழங்கை மட்டும் எடுத்து 20 லிட்டர் வாட்டர் can அப்புறம் க்ரோ பேக் ரெண்டுலையுமே புதைச்சி வச்சேன். காய்கறி கழிவுகளை வந்து 2 நாட்கள் தண்ணியில் ஊற வச்சு அப்புறம் அந்த தண்ணியை வடிகட்டி செடிகளுக்கு கொடுத்தேன். 15 நாட்களுக்கு ஒரு முறை வந்து மண்புழு உரம் கொடுத்தேன். இயற்கையான உரங்கள் கொடுத்ததுனாலேயே செடி நல்லா வளர ஆரம்பிச்சது. ஒரு சில செடிகள் வந்து பூக்கவும் ஆரம்பித்தது. மஞ்சள் செடி பூத்ததையே நான் இப்போ தாங்க முதல் முறையாக பார்க்குறேன். 6 மாதத்துலேயே மஞ்சள் அறுவடை செய்யலாம்னு சொல்லுவாங்க. தொட்டியில் வளர்த்ததுனாலே என்னமோ தெரியலை, எனக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. அதுவே நிறைய பக்க கிளைகள்லாம் விட்டு நிறைய புது புது செடிகள்லாம் வளர ஆரம்பிச்சிட்டது. போன வருஷம் பொங்கலுக்கு நட்டு வச்சேன். இந்த வருஷம் பொங்கலுக்கு அறுவடை பண்ணியாச்சு. செடி நல்லா வளர்ந்து இலைகள்லாம் மஞ்சளாகி காஞ்சதுக்கு அப்புறம் தான் அறுவடைக்கு தயார்னு சொல்லுவாங்க. நம்மளோட மாடி தோட்டத்தில் கெமிக்கல் உரம், பூச்சி மருந்து எதுவுமே இல்லாமல் விளைஞ்ச மஞ்சள் கிழங்கு. அதனாலே நல்ல மணம், நிறம் எல்லாமே அருமையாக இருக்குங்க. நல்ல தரமான மணமுள்ள மஞ்சள் பொடி கிடைக்கணும்னா மஞ்சள் கிழங்கு வந்து வேக வச்சு தாங்க நம்ம பயன்படுத்தணும். மஞ்சள் கிழங்கை வேக வைக்கிறனால மஞ்சளுக்குள்ளே இருக்க அந்த கசப்பு தன்மை குறையும். அப்புறம் இயல்பான நிறமும் மணமும் நல்லாயிருக்கும். கிழங்குகளுக்குள்ளே இருக்க அந்த என்சைம் செயல்பாடு நிற்கும். நிறைய நாட்கள் வந்து பாதுகாப்பாக சேமித்து வைக்க முடியும். அதனால தான் முதல்ல நல்லா வேக வச்சுட்டு அப்புறம் தான் பயன்படுத்தணும். மஞ்சள் செடியில் அந்த நடுவில் இருக்க பெரிய கிழங்கு தாங்க தாய்க்கிழங்கு. முகத்துக்கு பூசுகிற குண்டு மஞ்சளும் இந்த தாய்க்கிழங்கும் ஒன்று தான். இந்த தாய்க்கிழங்குலேருந்து தான் பக்க கிளைகள் வளரும். இந்த தாய்க்கிழங்கை வந்து பொதுவாக விதை நடுறதுக்கு, அப்புறம் முகத்துக்கு பூசுறதுக்கு, அப்புறம் வைத்தியத்துக்கு பயன்படுத்துவாங்க. நம்ம தினமும் பயன்படுத்துகிற அந்த மஞ்சளில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இது தெரியாதவங்களுக்கான பதிவு. மூட்டு வலி பிரச்சனைக்கு ஒரு சிறந்த வலி நிவாரணி இந்த மஞ்சள். ஜீரணத்துக்கு உதவும், கல்லீரலுக்கு பாதுகாப்பாக இருக்கும், மூளைக்கு நல்ல டானிக். இரத்த குழாய் அடைப்புகளை தவிர்க்கிறதுக்கும் கொழுப்பை குறைக்கிறதுக்கும் மஞ்சள் ரொம்பவே உதவும். சளி தொந்தரவு இருந்ததுன்னா படுக்க போகிறதுக்கு முன்னாடி பசும்பாலோட மஞ்சள் தூள், மிளகு, பனங்கற்கண்டு போட்டு குடித்தா சளி தொந்தரவு நீங்கும். தொண்டை வலி இருந்தால் வாய் பொறுக்கும் அளவுக்கு தண்ணியை சூடு பண்ணிவிட்டு அதோட உப்பு, மஞ்சள் தூள் போட்டு நல்லா கொப்பளிச்சு வந்தால் அந்த தொண்டை சளியை வந்து அறுக்கும். தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி சரியாயிரும். அதே போல் வாரத்துக்கு ஒரு முறை வேப்பிலையும் மஞ்சளையும் அரைச்சி ஒரு நெல்லிக்காய் அளவு சாப்பிட கொடுப்பாங்க. வயிற்றில் உள்ள அந்த வேண்டாத பூச்சிகளெல்லாம் அழிக்கும் தன்மை அதுக்கு இருக்குது. சளி பிடிச்சதுன்னா விரலி மஞ்சளை சுட்டு அந்த புகையை வந்து முகரச் செய்வாங்க. மூக்கடைப்பு வந்து உடனே நீங்கும், சுவாசம் தெளிவாகும்.
கட்டி புண் வந்துச்சுன்னா மஞ்சளை அரைச்சி பத்து போடுவாங்க. கட்டி உடஞ்சி புண் ஆறிரும். பூக்குழி இறங்குறவங்க வந்து தீக்காயம் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் குளிர்ச்சியை தர்றதுக்கும் மஞ்சளை அரைச்சி காலில் பூசிப்பாங்க. பெண்கள் வந்து குளிக்கும்போது அந்த குண்டு மஞ்சளை உரசி முகத்துக்கு பூசிப்பாங்க. நல்ல நிறத்தையும் வாசத்தையும் தரும். அதே போல் நோய் கிருமியையும் எதிர்க்கும். குழந்தை பெற்ற பெண்களுக்கு வந்து மஞ்சளை அரைச்சி உருட்டி கொடுப்பாங்க. அந்த வயிற்றில் இருக்க கழிவுகளை வந்து முழுமையாக வெளியேற்றுறதுக்கு உதவும். அதே மாதிரி தொற்று நோய் பரவுற காலத்தில் மஞ்சளை வந்து வாசலில் தெளிப்பாங்க. அம்மை நோய் வந்துச்சுன்னா வேப்பிலையும் மஞ்சளையும் அரைச்சி பூசுவாங்க. கோவில் விழாக்கள்லேருந்து சாமியாடி வருவவங்க காலில் வந்து மஞ்சள் தண்ணியை ஊற்றுவாங்க. குளிர்ச்சியும் மங்களமும் கிடைக்கும். கண்ணுக்கு கீழே உள்ள கருவளையத்தை போக்கும், உடலில் உள்ள தேவையற்ற முடிகளை போக்க உதவும், காயங்களை ஆற்றும், தோல் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யும், இளமையான தோற்றத்தை தரும். இது எல்லாமே நம்ம வீட்டு பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்த எளிய பாட்டி வைத்தியந்தாங்க. அதனால தான் நம்ம வீட்டு பெரியவங்க நம்ம சமைக்கிற 90% உணவுகளில் மஞ்சள் பொடியையும் சேர்த்து சமைச்சு சாப்பிட்டு இருக்காங்க. நம்ம வாழை இலையை பயன்படுத்துறது போலவே அந்த மஞ்சள் இலையையும் இலை கொழுக்கட்டை செய்கிறதுக்கெலாம் பயன்படுத்தலாம். நல்லா வாசமாக இருக்கும். நம்ம தினமும் சமையலறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் வந்து வெறும் மசாலா மட்டும் கிடையாதுங்க. அது நம்ம உடம்பை உள்ளுக்குள்ளேருந்து பாதுகாக்கிற ஒரு இயற்கை மருந்து. ஆனால் மஞ்சள் எல்லாருக்கும் எல்லா சூழ்நிலையும் ஒரே மாதிரி வேலை செய்யணும்னு சொல்ல முடியாது. உடல்நிலை, வயசு, இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் பொறுத்து பயன்படுத்துகிற அளவும் முறையும் மாறுபடும். நம்ம முன்னோர்கள் அனுபவத்தால் கண்டுபிடிச்ச அந்த இயற்கை அறிவை நம்ம அறிவுபூர்வமாக பயன்படுத்தினா ஆரோக்கியமான வாழ்க்கை நிச்சயமாக உண்டுங்க. மஞ்சளை பற்றி நம்மளோட முன்னோர்கள் சொல்லி கொடுத்த மருத்துவ குணங்களை பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். மஞ்சளை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவ குணங்கள் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட Garden N Health சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.